திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். சிவாய நமவென சித்தம் ஒருக்கி அவாயம் அறவே அடிமையதாக்கி சிவாய சிவ சிவ என்றென்றே சிந்தை அவாயம் கெட நிற்க ஆனந்தமாமே.
திருச்சிற்றம்பலம். சிவாய நமவென சித்தம் ஒருக்கி என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது நாம் காணப்போகிறோம். சிவாய நம என்று சித்தத்தை வெளியே செல்லாதவாறு அடக்கி ஜீவன் உரைத்து வந்தால் ஜீவன் சிவத்துக்கே அடிமையாகிவிடுமாம். அதன் மன மலங்கள் அருந்துவிடும். சிவாய சிவ சிவ என்று ஓதி வந்தால் அபாயங்கள் அனைத்தும் நீங்கி ஜீவனுக்குள் தூய ஆனந்தம் பெருகும் என்ற கருத்தை இந்த பாடல் தெரிவிக்கிறது. சிவாய நம என்று மனதை ஒருமுகப்படுத்தி குற்றங்களை நீக்கி இறைவனுக்கு அடிபணிந்து அந்த மந்திரத்தை இடைவிடாமல் ஜபித்து வந்தால் எல்லா தடைகளும் நீங்கி பேரின்பம் கிட்டும் என்பதே இந்த பாடலின் முக்கிய கருத்தாக விளங்குகிறது. இந்த தத்துவ பாடலுக்கு ஒரு உவமை கதையை நாம் பார்க்கலாம். ஒரு முறை ஒரு சீடன் தன் குருவிடம், குருவே, ஆனந்தம் என்றால் என்ன? அது எனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்று கேட்டான். குரு ஒரு பழைய தூசி படிந்த கண்ணாடியை எடுத்து வந்து சீடனிடம் கொடுத்தார். இதில் உன் முகத்தை பார்த்துக்கொள் என்றார். அப்பொழுது என்ன ஆயிற்று? சீடன் என்ன செய்தான்? அந்த கண்ணாடியை பார்த்தான். அதில் அவனது முகம் மங்கலாகவும் அழுக்காகவும் சீதைந்தும் தெரிந்தது. குருவே, இதில் என் முகம் சரியாக தெரியவே இல்லை, எல்லாம் ஒரே தூசியும் அழுக்குமாக இருக்கிறதே என்றான். குரு புன்னகைத்தார். மகனே, உன் மனமும் அதாவது சித்தமும் இந்த கண்ணாடியை போலத்தான். உன் உண்மையான சொரூபம் ஆனந்தம். ஆனால் கவலை, ஆசை, கோபம், அறியாமை போன்ற எண்ணற்ற தூசுகளும் அழுக்குகளும், அதாவது அவாயம் என்று கூறுகிறாரே, அந்த அழுக்குகளும் உன் மனமாகிய கண்ணாடியை பல ஆண்டுகளாக மூடியிருக்கின்றன. அதனால் உனது உண்மையான ஆனந்த முகத்தை உன்னால் பார்க்கவே முடியவில்லை என்றார். சீடன், இந்த அழுக்கை எப்படி போக்குவது என்று கேட்டான். குரு சொன்னார், சிவாய நம என்ற மந்திரம்தான் அந்த அழுக்கை துடைக்கும் துணி என்று கூறினார். சித்தம் ஒரு கீ என்பது அந்த துணியை எடுத்து கண்ணாடியை துடைக்க ஆரம்பிப்பது, அதாவது மனதை ஒருமுகப்படுத்துவது என்று பொருள். அபாயம் அறவே அடிமை தாக்கி என்றால் முழு ஈடுபாடுடன் கண்ணாடியில் உள்ள ஒவ்வொரு தூசுகளையும் நீக்குவது, அதாவது குற்றங்களை நீக்கி சரண் அடைவது என்று பொருந்தும். சிவாய சிவ சிவ என்றென்றே என்பது அந்த துடைக்கும் செயலை இடைவிடாமல் செய்வது. ஒரு முறை துடைத்தால் போதாது, கரை ஆழமாக படிந்துள்ளது, திரும்ப திரும்ப துடைத்து கொண்டே இருக்க வேண்டும்.
என்று கூறுகிறது. அவாயம் கெட நிற்க என்று கூறுகிறாரே, அப்படி என்றால் என்ன? கண்ணாடியில் உள்ள எல்லா அழுக்குகளும் முழுமையாக நீங்கி அது பளிச்சென்று மாறும் நிலை. அப்படி உன் மனமாகிய கண்ணாடி முற்றிலும் சுத்தமாகும் போது அதில் உன் உண்மையான இயல்பான ஆனந்தம் தானாகவே பிரகாசிக்கும். சீடன் குருவின் விளக்கத்தால் தெளிவடைந்தான். மந்திர ஜபத்தின் மூலம் தன் மனதை சுத்தம் செய்ய தொடங்கினான். திருமூலரும் இதைத்தான் தன் பாடலில் ஒரு சூத்திரமாக நமக்கு வழங்கியுள்ளார். சிவாய நமவென சித்தம் உருக்கி அவாயம் அறவே அடிமையதாக்கி சிவாய சிவசிவ என்றென்றே சிந்தை அவாயம் கெட நிற்க ஆனந்தம் ஆமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.